எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த உலகத்துல பெர்ஃபெக்ட்னு எதுவுமே கிடையாது. எதுவுமே இங்க முழுவதும் சரி கிடையாது. குறைகள் தான் இன்னும் ரொம்ப அழகும் கூட. இங்கேருந்து நிலா அழகுங்கிறோம், நிலால எவ்வளவு மேடு பள்ளங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியும். வானம் அழகுங்கிறோம், வானத்துல எப்போதுமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. கடல் அழகுன்னு சொல்றோம், கடல்ல அலைகள் எப்போதும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை, வந்து வந்து போய்கிட்டே தான் இருக்கு. அழகாய் இருப்பவற்றை நாம் விரும்புவதில்லை, நாம் விரும்புபவை நமக்கு அழகாய் தெரிகிறது அப்படின்னு சொல்லுவார். நமக்கு எது பிடிச்சிருக்குன்னா அழகா இருக்கிறது இல்லை, நமக்கு பிடிச்சிருக்கிறது தான் அழகா இருக்கு. புல்லிங் பண்ணாதீங்க, கலாய்க்காதீங்க, கிண்டல் பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் இந்த உலகம் அதை ஒருபோதும் நிறுத்தாது. அது அது வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அதை விட்டு அது வேற வேலை கிடையாது. ஆனால் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமும் இருக்கு. எப்படி அவங்க கலாய்க்காதீங்க, கிண்டல் பண்ணாதீங்கன்னு சொல்றோமோ அதே போல யாரு என்ன செஞ்சாலும் அதை கண்டுக்காம தொடர்ந்து உழைச்சு முன்னேற வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கு. அந்த கல்லடி தான் நம்மளை செதுக்கும், அதுதான் நம்மளை முன்னேற்றம். அப்புறம்.